அம்பாளுக்கு வழக்கமாக படைக்கப்படும் நெய்வேத்தியங்கள் படைக்க மாட்டாங்க. பட்டினி இருக்கும் அம்பாளுக்கு உப்பில்லா நீர்மோரும் இனிக்கும் கரும்பு பானகமும் குளிர்ச்சி தரும் இளநீர் மற்றும் கனிவகைகள் மட்டுமே படைக்கப்படுகின்றது. படைத்த அன்னையே விரதம் இருக்கும்போது மக்கள் சும்மா இருப்பாங்களா? அன்னையை மனதில் நிறுத்தி அந்த ஊர் மக்களும் தங்கள் வீடுகளில் அம்மன் படத்தை வைத்து வழிபட்டு விரதம் கடைபிடிக்கிறார்கள். அடுப்பு தீயில் தாளிக்காமல், காலில் செருப்பணியாமல், இளநீரும் நீர்மோரும் அருந்தி மஞ்சள் ஆடை உடுத்தி மகமாயின் அருளை வேண்டி இருக்கும் விரதம் இது. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் அவர்கள் கேட்ட வரங்களை எல்லாம் தந்து நல்வாழ்க்கையை அமைத்து தருகிறாள் சமயபுரத்தாள். இந்த இருபத்தெட்டு நாட்கள்ல வர ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல பூச்சொரிதல் விழா ரொம்ப விமரிசையா நடக்கும். மக்கள் அம்பாளுக்கு பூக்களை கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்படி நாம கொடுத்த பூவை அம்பாளுக்கு சாத்தும் போது நம்மளுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கை. ஸ்ரீரங்க ரங்கநாதர் தான் சமயபுரத்து மாரியம்மனோட சகோதரர். தான் அண்ணன் கையால முதல் முதல்ல பூவை சாத்திட்டு தான்.